எல்லா விஷயத்தையும் நம்மளால் யூகிக்க முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு அப்பட்டமாகவே தெரியும், இதுதான் நடந்திருக்கும். அப்படி ஊரே ஒன்று கூடி அது மேலே நம்பிக்கை வைக்கிறப்போ அந்த விஷயத்தை அப்படியெல்லாம் கிடையாது, இது அத்தனையும் பொய், இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் அடித்து பேசுவார். அவருக்கு தோணுனதையெல்லாம் அடித்து விடுவார்னு வைங்களேன். இன்னைக்கு அதே மனுஷன் இல்லை இல்லை இந்த பக்கம் நின்ட்டாப்புல, நான் சொல்கிறத நம்புங்க, அவங்க சொல்கிறது அத்தனையும் பொய், இதுதான் நடந்தது, இதுதான் உண்மைன்னு சொல்கிறப்போ ஊரே ஒன்று கூடி ஆப்போசிட்டில் இருந்துட்டு இல்லையே இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா உண்மை பேசுகிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி அதை நம்ப மாட்டேன்றாங்க. அதாவது ஊடகன்ற பேரில் இவங்க பண்ண உள்குத்து அத்தனையும் ஒவ்வொன்றா உருவ ஆரம்பிக்கிறாங்க. வலிக்குதுன்னா விடுவாங்களா? இல்லை இல்லை உருவாதே உருவாத அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்காப்புல. என்ன பண்ண முடியும் அவரால்? ஏன்னா அடுத்து எங்கே வருவார்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அங்கே தான் போய் நிற்க போகிறாங்க. என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் ஒத்துக்கலாம் சார். இந்த ஒரு விஷயத்தை அவர் வாயால் அவரே சொன்னாப்புல. அதாவது முதல்வர் கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அவசர மீட்டிங் போட்டாராம். மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்கில் யார் யார் இருந்தா? Secretary, deputy CM, IG, ADGP, நம்ம ஐயா சங்கர் ஜிவாலு, இவங்கெல்லாம் ஒன்று கூடி எப்படியாவது இவரை வந்து நம்ம அடக்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு மீட்டிங்கை போட்டு தான் கொடைக்கானலுக்கே போனாராம். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? சொல்லிட்டு உள்ள வாங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்து அடி கோப்பி. இப்போ சில பேர் நினைப்பாங்க, இவங்க பயங்கர வன்மம் பிடிச்சவங்களா இருக்காங்களே, பொறாமையில பொருள்றாங்களே கடந்து. எங்கள் அண்ணன் ஒரு அரசியல் அணுகுண்டு, சமூக சரவடி, தமிழ்நாட்டோட டைனமேட்டு, அது இந்த வெடிகுண்டுன்னு சொல்லுவாங்க இல்லை, அவரை போயிட்டு உள்ளே வைக்கிறதுல இவங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஆனந்தம். எங்கள் அண்ணனை மாதிரி தில்லா எதிர்த்து நின்று பேச முடியுமா? முடியாது. ஏன்னா இப்படிலாம் போய் பேசுகிறதுக்கெல்லாம் தனி திறமை வேணும், தைரியம் வேணும், அதுக்கப்புறம் அதை ஃபேஸ் பண்ணணும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. அதாவது மொத்தம் 3 பேர், karthick govindaraj, அதுக்கப்புறம் வந்து இவர் வேல்முருகன், leo, Muthaleef மட்டும் கிரேட் எஸ்கேப்.
கிரேட் எஸ்கேப் அதான் சொல்லலாம். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அண்ணன் கூட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தார் muthalif அண்ணன். அப்போ கூட யாரும் வரல. அவங்களோட ஆதங்கமே, ஒரு ஊடகம் இப்படி சிக்கி தவிக்குது, அதுவும் ஒரு பயங்கர பொறுப்புள்ள ஒரு ஊடகம், அதை உண்மையை எடுத்து சொல்கிற ஒரு ஊடகம், மக்கள் வந்து பயங்கரமாக வாசலில் நின்று வரலையா, அதான் வீடியோ வரலையா வரலையா அப்படின்னு கேட்குற ஒரு ஊடகம். அப்பேற்பட்ட ஒரு ஊடகத்தை இப்படி எல்லாரும் சுத்து போட்டு குத்துயிரும் கொலையுருமா போட்டு அடிக்கிறாங்களே, யாருமே காப்பாற்ற வரலையே. எவ்வளோ தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேர் எவ்வளவோ விஷயங்களுக்காக இதே மாதிரி கதறினாங்க. ஒரு 3 சம்பவம். அதுக்கு முன்னாடி முதல்ல எதை சொல்லிடுறேன். இந்த karthick govindarajன்றவர் வந்து என்ன கேஸில் அரெஸ்ட் ஆகிருக்காருன்னா, அமௌண்ட் வாங்கிட்டு அது வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிட்டார். இதுதான் கேஸு. அதாவது 3 லட்ச ரூபாயில் 1 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. அந்த 1 லட்ச ரூபாயும் கேஷாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு நியாயமாக பார்த்தா இவர் என்ன, அதாவது சவுக்கண்ணை பேசுனதை நீங்கள் கேட்டிருக்கணும். நியாயமாக என்ன மனுஷன் சொல்லி என்ன சொல்லியிருக்கணும்? அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ண சொல்லியிருக்காங்க. அவனை கூப்பிட்டு வச்சு வாங்கினியா, வாங்குற மாதிரி இருந்தால் ஒழுங்கு மரியாதை காசை கொடுத்துரு. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆக்சுவலி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கே கிடையாது. அவர் பதிலுக்கு அவர் என்ன பேசினாருன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. நான் யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் என் பின்னாடி மீடியாவே இருக்குது, மொத்த மீடியா தமிழ்நாடே என் பின்னாடி இருக்குது, இருக்கிற இடமே தெரியாமல் ஆக்கி விட்டுருவேன், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பேசுனதை அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு நியாயமாக என்ன பண்ண, 1 லட்ச ரூபா தானடா, வெறும் 1 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா முழுசாக கூட கொடுக்கலடா அவன், 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு இவ்வளோ பேச்சு பேசுவானா அப்படின்ற மாதிரி சவுக்கண்ணன் பேசியிருக்காப்புல. பேசியிருக்காரு சார், அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் பேசியிருக்காப்புல. வெறும் 1 லட்ச ரூபா தானே, இதுக்கு தான் போலீஸ் இவ்வளோ தூரம் பாடாப்படுதா? ஒரு 3000 ரூபா பணம் கட்டலன்னு பொண்டாட்டியை கூப்பிட்டு போயிட்டானா ஒருத்தன். கடன் வாங்கினவன் தவணை கட்டலைன்னு சொல்லி 3000 ரூபா கட்டலைன்னு சொல்லி பொண்டாட்டியை தூக்கிட்டாங்க சார். நீங்கள் 1 லட்சம், உங்களுக்கு வேணால் 1 லட்ச ரூபா வந்து ஒரு டிப்ஸ் பேக்கெட் மணியாக இருக்கலாம், ஒரு நாளைக்கு செலவு செய்கிற காசாக இருக்கலாம். மற்றவங்க அதுலேயும் ஏன்டா செக்ரட்டரியேட்டில் வேலை வாங்கி தரதுக்கு 3 லட்ச ரூபாயாடா, எவன்டா 3 லட்ச ரூபாய்க்குள்ள வேலை வாங்கி கொடுக்குறான்? அதெல்லாம் எவ்வளோ ரேட்? அண்ணனுக்கு எல்லா ரேட்டும், அண்ணனுக்கு டேரிஃப்லாம் நல்லா தெரியும், டீட்டெயிலாக வச்சுருப்பாப்புல. ஆனால் அவர் சொல்கிறார் அதெல்லாம் தெரியாமல் தானே அவன் முதல்ல தெரிஞ்சிருந்தால் இவங்கள்ட்ட கொடுத்து ஏமாறுவாங்களா. இதுலேயும் வந்து சட்டக்கல்லூரி மாணவர் 4வது வருஷம் அடிக்கடி இதை பேசிடுறாங்க. ஒரு சட்டக்கல்லூரி மாணவரை எப்படி அரெஸ்ட் பண்ணலாம்? தப்பு பண்ணால் யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம். சட்டக்கல்லூரி மாணவன் இல்லை, சட்டத்துறை அமைச்சர், நாட்டோட சட்டத்துறை அமைச்சராக இருந்தால் கூட தப்பு பண்ணால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். இதில் அவங்களுக்கு கோபமெல்லாம் வருது. அது எப்படி நீங்கள் எங்கள்கிட்டே வந்து எப்படி நீங்கள் கேட்கலாம்? நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் போனஃபைடு கொடுத்துட்டா இருக்கிறவன் உத்தமன் ஆயிடுவானா?
இல்லை கேட்குறேன், நீங்கள் போன போய் நான் தான் சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன போய் ஜட்ஜுக்கிட்ட சொல்லுங்கள், நான் தான் சொல்கிறேன்ல அண்ணே. அதுக்கப்புறம் இல்லை அது வர்றேன், மொத்தம் இன்னொன்று பேலன்ஸையும் வர்றேன். அதுக்கப்புறம் வந்து அவர் ஆக்சுவலி அவர் அந்த கேஸில் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் இன்னொரு கேஸில் மாட்டி விட்டுறது அந்த பெருமை அண்ணனுக்கு மட்டுமே சேரும். அந்த கேஸில் போட்டு ரிமாண்ட் ஆகி இப்போ அநேகமாக குண்டாசு போகிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். இது அதான் அவர் என்ன சொல்றேன்னா, இவ்வளோ வேகமாக எப்படி வந்து செயல்படும்? என்னய்யா அது வேலை பார்த்தாலும் தப்புன்றாங்க, வேலை பார்க்கலைனாலும் தப்புன்றாங்க. ஐயா சாதாரணமாக ஒருத்தன் ஒரு பொறுக்கி ஒரு ரவுடி நார்மலாக இருக்கிறவனா வந்து நீங்கள் அந்த மாதிரி கேட்கலாம், ஓடி ஒளிஞ்சுக்குவான், ஏதாவது பண்ணிக்குவான். ஆனால் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கணும், உடனே பிடிச்சி பண்ணுங்க. இதை வளர விட்டுட்டீங்கன்னு வைங்க, ஆள் ஆளுக்கு கிளம்பிடுவாங்க இப்படி எல்லாரும். கரெக்டாக இல்லையா? எப்படா இவங்களை திடீர்னு ஒருத்தன் உருவாகிறான், இவனை இப்படியா விட்டோன்னா 3 வருஷத்தில் பெரிய ஆளாக வந்துடுவான் அப்படின்னு நினச்சிருக்கலாம்ல. இல்லை யாராக இருந்தாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது என்னைய அப்படின்ற ஒரு நினப்பில் இருக்கிறவங்கள வேறு என்ன பண்ண சொல்லி உன்னைய கொன்னுடுவேன்றாங்க. அப்படி பேசியிருக்கிறதா தான் சொல்கிறாங்க, ஆதாரத்தை காமிங்கன்றாங்க. அண்ணனுக்கு தான் ஏகப்பட்ட. ஆனால் பாருங்கள், அண்ணன் எல்லாத்தையும் பார்ப்பார், அவருக்கு உள்ளே நடக்கிறத அவருக்கு தெரியும். ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறப்ப அவர் அவராகவே இருக்க மாட்டாருன்றாங்க. இப்போ வேற ஒரு நிலைமைக்கு போயிடுவார். தப்பாலாம் நினைக்காதீங்க, உலக சிந்தனைக்குள்ளே மூழ்கிடுவார் அப்படின்றாங்க, வேறு எதுவும் இல்லை. அடுத்ததாக வந்து ஒசூரில் ஒரு பையன் வேல்முருகன் சொல்லிட்டு அந்த பையன் ஆக்சுவலி அந்த அங்கே நடந்தது என்ன அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் எல்லா ஃபேமிலியும் இருக்குது. உள்ள அதாவது உள்ள கஸ்டடிக்குள்ளே ரிமாண்ட் ஆகி ஜெயிலுக்குள்ளே போகிறதோ இல்லை ஸ்டேஷனில் அரெஸ்ட் ஆகி உட்காந்துருக்கிறதோ சாதாரணமான விஷயம் இல்லை. முதல்ல அதை சொல்லிடுறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்குது, எல்லாருக்கும் பொறுப்புகள் இருக்குது, எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நாம் ஒரு இடத்துல இருக்கோம், நமக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டமே இருக்குது, நம்மளை பாதுகாத்துருவாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கிறவனுக்கு வருத்தப்பட முடியாது. அதான் உண்மை. அதாவது அவர் பைக்கில் போயிட்டு இருக்கதாகவும் இடித்ததாகவும் சொல்கிறாங்க. அப்படி இடிக்கிறப்ப ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று அவன் சாரி கேட்கணும், இல்லை இவன் சாரி கேட்கணும். ஏன்னா ஜென்ரலாக தான் எல்லா இடத்துலையும் போகிறது. சில இடங்களை நிப்பாட்டி வச்சு அடிக்கிறதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த இடத்துல தான் ஒரு இடத்துல இருக்கிறோம், நான் ஒரு பெரிய பஸ்து அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இறங்கி யாரா கண்ணாடி இறங்குடா, இறங்கி கீழே வாடா, முட்டி போடுறா, யாரை கேட்டா எப்படா நீ என் பைக் அடிக்கலாம், நான் யார் தெரியுமா, இடிச்சுட்டு இப்போ இருந்து கிளம்பிடுவியா, அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை. அந்த மாதிரியே தான் வந்து நடந்திருக்காங்க, மேபி இருக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, சவுக்கன் என்ன சொல்கிறாரு, எனக்கு இவங்களுக்கு நேரடி தொடர்பு, அதாவது இந்த karthick govindaraj தவிர வேறு யாருக்குமே என்னை பற்றி என்ன ஒருத்தர் பிரவீன் ஒரு பையன் இருக்கா, அவங்களுக்குலாம் எனக்கு நேரடி தொடர்பே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அவங்கள பற்றி நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன், ஐ மீன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் லியோவோட ப்ராப்ளம், இவங்க எல்லாரோட ப்ராப்ளம் என்ன தெரியுமா? இப்போ இந்த கார்த்திகா இருக்கட்டும், இல்லை இந்த வேல்முருகனாக இருக்கட்டும், லியோவாக இருக்கட்டும், இவங்க எல்லாரோடைய ப்ராப்ளமுமே சவுக்கனை தான். எல்லாம் ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்றா எல்லாத்துக்கும் ஊருக்கு சொல்லி காமிச்சது அண்ணன் தான்.
எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, என்னதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், சொல்லி தான் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது, அண்ணன் டீம் மேலே கை வைக்கிறதுனா அவ்வளோ சாதாரணமாக கை வைக்க முடியாது. அதை முதல்ல நல்லா யோசிச்சுங்க. ஏன்னா ரொம்ப அக்ரஸிவாக ஆப்போசிஷன் பண்ணிகிட்டு இருக்கிறது அண்ணன் தான். அதில் அண்ணன் சொல்கிறார், என்னையத்தோட பயந்துக்கிட்டு தான் வந்து என்னை சுற்றி இவங்கெல்லாம் யார் முதல்ல நினச்சி பாருங்களேன், இவங்கெல்லாம் யார் முதல்ல, இவங்களை தொட்டால் நீங்கள், அதான் நீங்கள் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டீங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். உங்களை முடக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலை கிடையாது. இல்லை, ஒரு அரசாங்கம் நினைத்தால் உங்களை முடக்கிறது, யாரை முடக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நேரடியாக இறங்கி அடித்து போயிட்டே இருப்பாங்க. இப்படி விட்டு பேச விட்டுலாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க எந்த ஒரு இடத்துலையுமே. ஆனால் அண்ணன் அதை வந்து அடிக்கடி வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதாவது எனக்கு நான் வந்து இறங்கி நின்று சேப்பாக்கத்தில் நான் இறங்கி ஜெயிச்சிருவேன் அப்படின்ற ஒரு பயம் வந்ததுனால இப்பயே முளையிலேயே என்னை வந்து கிள்ளி விட்டுடுறாங்க, என்னைய மரமாக வளர விட மாட்டேன்றாங்க. ஆனால் நீ சொல்கிறத கேட்குறதுக்கு நல்ல சூடாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அதை எடுத்து வியாபாரம் பண்ண போனேன்னு வச்சுக்கயேன், நம்ம பழக்க வழக்கமெல்லாம் யூடியூப்போடு நின்று படிக்கணும். உண்மை அதுதான். இப்போ ஒரு 3 விஷயம் சொன்னேன் இல்லைங்களா? இந்த சுவாதி கொலை வழக்கு, இன்னொன்று தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இன்னொன்று ஸ்ரீமதி வழக்கு. இந்த மூணும் நிறைய லிஸ்ட் எடுக்கலாம். பட் இந்த மூணும் வந்து ரொம்ப பாப்புலராக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த சுவாதி கொலை வழக்கில் அந்த ஃபூட்டேஜ் என்கிட்ட இருக்குது. ஸ்ரீமதி கொலை வழக்கில் அது கொலை வழக்குன்னு சொல்ல முடியாது, ஸ்ரீமதி மரணம். ஏன்னா அப்படி தான் கேஸே ஆகிருக்கு, தீர்ப்பும் ஆகிருக்கு. அந்த ஸ்ரீமதி மரண வழக்கில் அந்த அம்மா அப்பாவுக்கு தெரியாது, அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த கூட படித்த பிள்ளைங்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாதது. அண்ணன் வந்து எப்படி சொல்ல, ஒரு பரம்பொருளாக இருந்து, அதாவது தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், காலேஜ் அந்த சேர்லையும் இருப்பான், பக்கெட்லையும் இருப்பான், மக்களையும் இருப்பான்ற மாதிரி அண்ணன் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருந்து அந்த உண்மையை சொல்லியிருந்தார். அந்த உண்மையை அடித்து சொல்லியிருந்தார். கடைசியில் எப்படி அவங்க அம்மாவை அம்மாவானு அவங்க அப்பாவை அப்பாவானு சந்தேகிக்கிற அளவுக்கு கொண்டு போனாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அண்ணன் யாருக்கு சப்போர்ட்டாக இருந்தார்? இல்லை, எல்லோரும் பொங்குறோம் இல்லைங்களா? ஆனால் அவருக்குன்னு சொல்லி சில ஃபாலோவர்ஸ் அவசியம் இருப்பாங்க. பட் அதையும் தாண்டி சில விஷயங்கள் கொஞ்சம் லாஜிக்கலாக யோசிங்க. எப்படி வேணாலும் ஒரு மனுஷனுக்கு கற்பனை திறமை இருந்தால் ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் திருப்பி கொண்டு போக முடியும்.
எங்கேயோ நடந்த விஷயத்த இங்கே உள்ளுக்குள்ளே உட்காந்து பேசுகிறாப்புல பார்த்தீங்களா? அதாவது கிடைத்த தகவலை வச்சு பேசிக்கலாம். கேட்டால் சோர்ஸு சோர்ஸு சோர்ஸும்பார். இப்போ அந்த சோர்ஸ் எங்கேயோ போச்சு. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் உங்களை முன்னாடியே இதெல்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்துருக்கலாமே. அந்த சோர்ஸ் இந்த சோர்ஸ் எல்லாம் சொல்லலையா தெரியல. இது வந்து அண்ணனுக்கு அதில் ரொம்ப இதுவாக பேசுவாப்புல, சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டிருக்கிறார்கள். எது 1000 ரூபா 1000 1 லட்ச ரூபா வாங்கினது திருப்பி கொடுக்க மாட்டேன், கேட்டால் கொன்னுடுவேன்னு சொல்கிறது சட்டப்படி ரைட்டா? அவர் அரெஸ்ட் பண்ணது சட்டப்படி தப்பா? இல்லை சார் தெரியல, கேட்குற ஒருவேளை இல்லை இதெல்லாம் உண்மையா பொய்யா? இப்போ அண்ணன் ஒரு 6 மாதம் கடலூரில் இருந்தாப்புல, எதுக்குன்னு தெரியும்ல, அவர் ஜட்ஜ் ஐயாவை என்ன சொன்னா ஒட்டு மொத்தமாக எல்லா ஜட்ஜையும் அந்த ஆர்டர்லி பொண்ணுங்களை அவங்க இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீ போய் பார்த்த உன்கிட்ட வந்து எதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லை, வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசுவீங்களா? இதில் ரொம்ப டீப்பாக சில இடங்கள் அண்ணன் சொல்ல, நான் பர்சனல் விஷயத்தை கனெக்ட் பண்ண மாட்டேன், கனெக்ட் பண்ண மாட்டேன்ட்டு. பர்சனல் விஷயத்தை கனெக்ட் பண்ணலைன்னா சில விஷயங்கள் சொல்கிற கேட்டுங்க. இந்த அருண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏடிஜிபி இருக்கார். அவரை லிட்ரலாக பொம்பளை பொறுக்கின்னு இருக்காப்புல ஒரு ஏடிஜிபி. நீ யார்? இல்லை சாரி, அப்பையும் கிளர்க்கு தான் இப்பையும் கிளர்க்கு தான். இடையில அங்கங்கே எவனுக்கோ காசு கொடுத்து, அதாவது அண்ணனுக்கு வர அந்த துணுக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த துணுக்கெல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட் இந்த ரமணா படத்தில் ஆள் வச்சிருக்க மாதிரி தான். ஆனால் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸு, ரமணா படத்தில் ஒரே ஒரு நல்லவன் இருப்பான், அவனை வச்சு எல்லா இதையும் பண்ணுவாங்க. இங்கே ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நல்லவங்க இருப்பாங்க, அந்த நல்லவனை தூக்கிறதுக்காக இருக்கிற மற்றவங்களாம் சேர்ந்து அண்ணனுக்கு எடுத்து கொடுக்குறது. இவ்வளோதான் சிம்பிள். இந்த ஏடிஜிபி உள்ள விசாரிச்சு அதை கேட்டு பார்ப்பாங்கல்ல, இவன் சொல்கிறதுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லைங்கன்றாங்க. சம்பந்தமே கிடையாது. எல்லா எஸ்ஐயும் அவரை லவ் பண்ணுவாங்களாம். அந்த ஏடிஜிபியை எதுக்காக லவ் பண்ணுவாங்கன்னா, அவர் மேலே ஆசைனால இல்லை, அவர்கிட்ட இருக்க அந்த அதிகாரத்தினால லவ் பண்ணுவாங்க. எல்லா எஸ்ஐயா பொம்பளை எஸ்ஐனா உங்களுக்குலாம் அவ்வளோ கேவலமாக போச்சு, நீ எல்லாம் அப்படி தான் இருந்திருக்கீல்ல? இல்லை அப்படி கேட்க தோணுது சார், வேறு எதுவும் கிடையாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் சைலேந்திர பாபுவை பற்றி எவ்வளவோ சொன்னாப்புல. ஐயா, ஒருத்தன் மேலே இருக்கிற தப்பு, அவன் பண்ணுற தப்பான விஷயங்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் எது வேணாலும் நீங்கள் பேசலாம், தப்பே கிடையாது. அது 100% ரைட்ஸ், அதுதான் பண்ணணும். ஆனால் உனக்கு பர்சனலாக பிடிக்கல அப்படின்றதுக்காக அவனை போட்டு கிளியிறீங்க பார்த்தீங்களா, அடிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஏதோ ஒரு ஆதாயம், அதாவது உனக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயத்துக்காக அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் அதுக்கு இந்த மீடியாவை யூஸ் பண்ணிக்கிறாங்க எல்லாரும். ஆனால் தான் கட்டது, அதாவது குரங்கு தான் கட்டதும் இல்லாமல் வனத்தையும் சேர்த்து கெடுத்து சாம்பாங்க. சுற்றி இருக்க ஆளுகளை பூரா உங்கள்கிட்ட சேர்கிறதுக்கு முன்னாடி அப்படி இருந்தாங்களா இல்லை இப்படி ஆகிட்டாங்களாங்கிறது தெரியல. இல்லை ஏகப்பட்ட கேஸ் அண்ணன் மேலே, அண்ணனே வாயத்தை வந்து சொல்லியிருக்காப்புல 23 கேஸ் என் மேலே இருக்குது, ஒவ்வொன்றையா எஃப்ஐஆர் போட போகிறாங்க, போடத்தான் செய்வாங்க. இல்லை அவங்க போகிற எஃப்ஐஆர்லாம் தப்புன்னு நிரூபிங்க, அதை பண்ணுங்க. இத்தனை நாளாக கேஸ் இருக்குல்ல, சிஎஸ்ஆர் இருக்குல்ல, சிஎஸ்ஆர் எஃப்ஐஆரை மாற்ற போகிறாங்கல்ல, அந்த எஃப்ஐஆரை மாற்றுறதுக்கு முன்னாடி சிஎஸ்ஆரே கேன்சல் பண்ணிக்க வேண்டியது தானே. நீங்கள் தான் பெரிய புலியாச்சு, அந்த புலியாச்சு இல்லை, அந்த புளியை எடுத்து கொஞ்சோண்டு அலசி ஊற்றிருக்க வேண்டியது தானே. இங்கே பாருங்க ஏன் அப்படின்ட்டு அதையும் மீறி பண்ணிட முடியுமா? எவ்வளோ இன்ஃபர்மேஷனே எடுக்கிறீங்க, உங்கள் சொந்த இன்ஃபர்மேஷன் எடுக்க முடியலையா என்ன? அதை ப்ரூவ் பண்ண முடியலையா? முதல்ல அதெல்லாம் பண்ணிட்டு அடுத்த பிரச்சனைக்கு வரணும் நம்ம. இல்லை ஜென்ரலாக சொல்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. அதான் அண்ணன் இவ்வளோ தூரம் இறங்கி நின்று நான் பண்ணுவேன். இப்போ இடையில ஒரு போஸ்ட் கூட போட்டிருந்தார், 2026 suspended clerk versus super star. 26 எதை கேட்டாலும் இந்த மதன் பாப் மாதிரி ஒரு சிரிப்பை சிரிச்சிருவாப்புல அண்ணன். ரொம்ப ஜாலியாக இருக்கும். பரவாயில்ல. அதாவது ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து அண்ணன் எல்லா இடத்துலையும் தவாளிச்சு தான் வந்திருக்காப்புல, இல்லைன்னா சமாளித்து வந்திருக்காரு. அதுக்காக அண்ணன் முழுக்க முழுக்க ஒரு பொய்யா பேசிகிட்டு இருக்காருன்னா சொல்ல வர்றதில்லை, பேசுவாப்புல. இந்த சதுரங்க வேட்டையில் சொல்லுவாள், நாம் சொல்கிற பொய்யில் உண்மை இருக்கணும், நாம் சொல்கிற உண்மையில் பொய் இருக்கணும்ட்டு. அண்ணன் எங்கே அதாவது லைட்டாக கொஞ்சம் இன்புட்டை வாங்கிட்டு, அண்ணனுக்கு அபாரமான ஒரு டேலண்ட் ஒன்று உண்டு. அதை கண்ணுக்கு முன்னாடி ஒரு யானையை எப்படி மறைகிறது, தூரமாக இருக்கிற ஒரு எலியை எப்படி கொண்டாந்து நிப்பாட்டுறது. இதில் எலியை யானையாக மாற்றுவார், யானையை எலியாக மாற்றுவார். அந்த ஒரு டெக்னிக்கில் தான் பாவம். நீங்கள் தாராளமாக கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் கட்சி. இல்லை, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டு முடிச்சுக்கிறேன். இப்போ அண்ணன் வந்து சொல்கிறது, நான் சேப்பாக்கதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், அதிமுகவால் முடியாதது, பாஜகவால் முடியாதது, இது வரைக்கும் கிட்டத்தட்ட திமுக ஆரம்பிச்சதுலேருந்து எதிர்த்து நின்ன எவனாலையும் முடியாதது சவுக்கன்னு சாதிப்பார். இல்லை இல்லை பரவாயில்ல, நமக்கு நாமே அந்த பில்டப்பை கொடுத்துக்க வேண்டியது தான். முட்டு கொடுக்கறதுக்கு தான் இத்தனை பேர் இருக்காங்க. இல்லை, உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் நீங்கள் முட்டு கொடுங்க.
ஆனால் இன்னொரு தடவை நாங்கள் நம்புகிற மாதிரி முட்டு கொடுங்க, சரிங்களா? தப்பு இல்லை. வாயை வச்சு வளர்றது முக்கியம் இல்லை, அதே வாயை வச்சு வாழ்கிறது முக்கியம். நாம் வாழ்கிறது மட்டும் இல்லை, அடுத்தவனையும் வாழ வைக்கணும். அவன் குடியை கெடுத்துவிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடாது. பார்க்கத்தானே போகிறோம். ஒரே ஒரு கேள்வி தானே. இப்போது அந்த muthalif திடீர்னு ரிசைன் பண்ணிட்டார், உங்கள் கூட தானே இருந்தார். கேட்டால் மிரட்டின அருமையே இல்லையே, எல்லாம் தெரியுமே அவருக்கு, எல்லாம் தெரியுமே. இப்போ அடுத்து சுற்றி அங்கே தானே வந்து நிற்பாங்க, இத்தனை நாளாக கூட இருந்தீங்களே, உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதா? இப்போ உள்ளுக்குள்ளே வேறு ஏதோ ரொம்ப டீப்பாக இருந்திருக்கு. பார்ப்போம் அண்ணனோட ஒரிஜினல் விஷயம் என்ன, ஜவுக்கை எப்படி அமுக்குறாங்க, எப்படி பிதுகுறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காதீங்க. கூடிய சீக்கிரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நன்றி.